Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் மகளே, நீண்ட நேரமாக உன்னிடத்தில் ஒன்றை சொல்லவே இந்த சாயப்பா காத்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்காமல் சென்று விடாதே என் மகளே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கானதை சொல்வதற்காகவே உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை நிராகரிக்காமல் கேள் என் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்து பின் நான் சொல்வதை கேள். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. என் மகளே, உன் அப்பாவின் வார்த்தைகளை முழுமையாக கேள். அப்பா என்னுடைய சொல்லை கேட்டு வாழும் மகள் நீ. இப்பொழுது எல்லாம் உன் மாற்றத்தைக் கண்டு நானே அஞ்சுகிறேன். ஆம் மகளே, முன்பெல்லாம் உனது கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் மனசோர்வுடனும் எதையோ இழந்ததை போன்று காணப்படுவாய். உன்னை எப்படி தேற்றுவது என்று நானே புலம்பி இருக்கிறேன். இப்பொழுது எனக்கே ஆச்சரியமாக உள்ளது. என் மகளிடம் மிகவும் அவசியம் தேவைப்படுவது என்ன தெரியுமா? மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒழுக்கமும் நேர்மையும் இது போன்ற குணங்கள் என் செல்ல மகளிடம் காணப்பட்டால் உன் சாயப்பா மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த தைரியத்தை உன் முன் முன் நான் பார்க்கிறேன் என் செல்லமே. நம்பிக்கை பொறுமையாக இருக்கிறாய். எந்த ஒரு செயலையும் எதிர்த்து நின்று சமாளிக்கலாம் என்ற பக்குவத்தோடு மனப்பக்குவத்தோடு போராடுகிறாய். ஏனென்றால் என் செல்ல மகளுக்கு நான் பொறுமையையும் நம்பிக்கையும் எப்படி சமாளிக்க வேண்டும், எப்படி அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் அடிக்கடி உன்னிடத்தில் சொன்னதை மனதில் பதிவு செய்து அதை ஒரு தாரக மந்திரமாக எடுத்துக்கொண்டு நீ அதை உபயோகித்து வருகிறாய். பொறுமையும் நம்பிக்கையும் இதை நீ கடைபிடித்து வந்தாலே வாழ்க்கையில் நீ முன்னேறி விடுவாய் என் செல்லமே. நீ நினைக்கின்ற மாதிரி உயர்ந்த குறிக்கோள் மனதில் வைத்து கொன்றுவது தப்பே இல்லை. எல்லோரும் சொல்வார்கள் ரொம்ப ஆசைப்படுகிறாள் என்று. ஆனால் குறிக்கோளை சந்திக்கப் போகிறாளே, நமக்கு நாமே இழந்துவிடக்கூடாது. புரிகிறதா? கண்ணு முன்னு தெரியாமல் மற்றவர்களை மதிக்காமல் வாழக்கூடாது. இது நமக்கு கடவுள் கொடுத்த வரம். இந்த உலகம் உன்னை நீ மதிக்கணும் என்றால் முதலில் நீ உன்னை மதிக்க கற்றுக்கொள் என் மகளே. உன்னுடைய மதிப்பு எவ்வளவு என்ன என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதற்காக பிறந்திருக்கிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள். அப்பொழுதுதான் மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். அந்த கடவுள் எதற்கு படைத்தார் என்பதை அப்பொழுதுதான் உனக்கு புரியும்.
இன்னும் நீ சிறிது காலம் நடப்பதையெல்லாம் சகித்து கொண்டுதான் இரு. நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாற வேண்டும், நான் ஜெயிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற மனநிலை எனக்கு புரிகிறது மகளே. ஏனென்றால் உன்னுடைய மாற்றத்தில் ஏமாற்றமும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் தடுமாற்றமும் இருக்கக்கூடாது. உனது வாழ்வில் சிறந்த முன்னேற்றம் இருக்கும், நீ உயர்த்தப்படுவாய். நான் வாக்கு தவறமாட்டேன் உன் சாயப்பா. உன் வேண்டியவை அனைத்தும் வேண்டியபடியே நடக்கும். ஏனென்றால் உன் வேண்டுதலை நான் கேட்டேன். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பின், அறிவையும் சில இழப்புகளை பார்த்த பின் கஷ்டத்தையும் உணர்கிறாய் என் மகளே. ஓடுகின்ற நதியை தான் நாம் தடுக்க முடியுமா? தடுக்க நினைத்தால் அது இன்னொரு பாதையைத்தான் தேடும். அதுபோலத்தான் விலகுபவர்களை விட்டுவிடு, விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள். கோபத்தை பல வழிகளில் ஆராய்ச்சி செய்தால் பதிலும் கிடைக்காது, பலனும் கிடைக்காது. அதுவே முயற்சியையோ கஷ்டத்தையோ ஆராய்ச்சி செய்து பார்த்தால் அதற்குண்டான பதிலும் பலனும் நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே உன் சாயப்பா சொல்கிறேன், எது செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை யோசனை செய்துவிட்டு செய். ஒன்றுக்கு நாலு தடவை யோசனை செய். கஷ்டம் கூட இஷ்டப்பட்டு நம்மை விட்டு விலகி போய்விடும். நேசித்தது எதுவும் கிடைக்கவில்லை, நம்பியவரும் உண்மையாக இருந்ததில்லை. நீ கற்றுக்கொண்ட சரியான பாடம் உனக்கு உன் சாயப்பா மட்டும்தான் நிரந்தரம் என்பதை யாரிடமும் கோபப்பட்டு பேசாதே, அதிகாரமாக பேசாதே, அவமான ஆணவமாக பேசாதே. அன்புடன் பேசு, ஆர்வமாக பேசு, கனிவாக பேசு. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் மூன்று பேரை மட்டும் மறக்கவே கூடாது என் மகளே. அது யார் யார் தெரியுமா? ஒன்று, கஷ்டத்தில் உதவி செய்பவன். இரண்டு, கஷ்டத்தை உணராதவன். மூன்று, அந்த கஷ்டத்தை உனக்கு உண்டாக்குபவன். இவர்களிடம் மதிப்பு இல்லை என்றாலும் விலகி நிற்பது நல்லதுதானே. ஆம்மகளே, யாரிடமும் வலிய வலிய போகாதே. நீ அழ வேண்டுமா? தனியாவே தனியாக உட்கார்ந்து அழுதுவிடு. ஏனென்றால் நீ பர பலரிடம் போய் சேர்ந்து நீ உன்னுடைய கஷ்டத்தை சொன்னால் அவர்கள் உன்னிடத்தில் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து வாழும் உலகம்தான் இது. உன்னை தப்பாக நினைப்பவர்களுக்கு நீ செய்யும் எதுவுமே தவறாகத்தான் தெரியும். ஆனால் தவறே செய்யாமல் வலியை அனுபவிக்கவும் வேண்டியிருக்கிறது இந்த பிரபஞ்சத்தில். சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பை வைத்தால் நிச்சயம் கூடிய விரைவில் பகைமைதான் உண்டாகும். ஆகவே யாரிடமும் நெருங்கிய அதீத அன்பை வைத்து கொள்ள வேண்டாம்.
என் செல்ல மகளே, உன்னை தாங்க உன் சாயப்பா நான் இருப்பதால் விழுந்து விடுவேன் என்று மட்டும் கவலைப்படாதே. உன்னை பக்கத்திலிருந்து நான் பார்த்து கொள்வேன். உன் சாய் அன்பு பாரபட்சம் இல்லாதது. எல்லோருக்கும் சமமாகத்தான் செய்வேன். எனது அருளால் வேண்டுதல் நிறைவேறி உன்னத உயர்வான வாழ்வு கிடைக்கும் உனக்கு. நீ வேண்ட துவங்கும் போதே உன் விருப்பங்கள் நிறைவேற்ற துவங்கிவிடும் என் செல்லமே. ஒருபோதும் உன் சாயப்பாவை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையும் இழந்து விடாதே. ஏனென்றால் கொடுக்கும் சக்தி உனக்கு உள்ள வரைக்கும் அனைவருக்கும் கொடுத்து உதவு. அது ஆயிரம் மடங்காக பெருகி உன்னிடமே வந்து சேரும். யார் என்னை நினைக்கின்றார்களோ, மனதார சாயி சாயி என்று யார் என்னை நினைக்கின்றார்களோ அவர்களை நிரந்தரமாக வைத்துக் கொள்வேன். வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து பார். கஷ்டமும் வரும், இன்பமும் வரும். எதுவும் வந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்க வேண்டும். வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் இணைந்த பிணைப்பு தானே என் மகளே. எதற்குமே பயப்படாதே. காலம் மாறும், கனிவு கிடைக்கும். மனதை திடப்படுத்திக்கொள். துணிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்களை துணிவுடன் தாண்டிச் செல், கடந்து செல். நகராமல் அதே இடத்தில் நிற்காதே. எதிர்கொள். என்ன ஆனாலும் சரி, நல்ல தீர்வு கிடைக்கும். எல்லாமே சில காலம் என்று நினைத்துக்கொள். ஒவ்வொன்றையும் கடந்து போனால்தான் நிறைய அனுபவம் கிடைக்கும் என் மகளே. இதெல்லாம் நடந்தால்தான் நீ சரியான பாதையில் போகிறாய் என்று அர்த்தம். தோல்வி, அவமானம், சோதனை, துக்கம் இவை எதுவும் வந்தாலும் சோர்வாகி மன உளைச்சல் வேண்டாம். இதுவும் கடந்து போகும் என்று மனதார நினைத்து என்னை வேண்டினாலே உன் சாயப்பா உனக்கானதை நிச்சயமாக செய்வேன். ஆம், உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.